இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்களும் தானே உணர்வு கொந்தளிப்புல இருந்தீங்க.
என்ன மாறிச்சு? ஆமாம் இருந்தேன். ஆமாம் சார் இருந்தேன். இல்லைன்னு இப்போ நான் யார் மாத்தா
இல்ல, இந்த தமிழ் தேசிய அரசியலை கைவிட்டதுனாலதான் இந்த இந்த நிலைமை.
சார்? தமிழ் தேசியம் என்பது என்னுடைய கனவு. சாத்தியம் என்ன? என்னுடைய கனவு. அதை இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு தான் பெற முடியும்னு நீங்கள் சொல்லுவது ஏமாத்து வேலை. இதை எத்தனை முறை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் உடனே தமிழ் தேசியத்துக்கு எதிரானவனா? சரி, இங்கே பேசுகிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோருமே தமிழ் தேசியத்துக்கு எதிரானவங்களா? எதிரான கருத்தை ஏதாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்கள். பாஜக எப்படி தேசபக்திக்கு வந்து காப்பிரைட் வச்சிருக்கோ அது போல் தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் காப்பிரைட் வச்சிருக்கீங்க. உங்களை தவிர யாருமே தமிழ் தேசியம் பேசக்கூடாதா? பேசுனா உடனே தேச எங்களை வந்து நீங்கள் உடனே எதிரி துரோகின்னு எப்படி பட்டம் கட்டுவீங்க? இல்லை, தமிழ் தேசியம் உங்களுக்கு மட்டும் சொந்தமா? எங்களுக்கெல்லாம் முப்பாட்டே இல்லையா? இவங்கெல்லாம் இவங்க யாருமே எங்களையே பிரிக்கிறீங்க நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து.
இல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி அந்த திராவிட திருட்டு கூட்டத்துல தான் நாங்களும் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மறுவாசிப்புக்கு உட்படுத்துறோம், தெளிவு வருது.
இப்போ வாசித்ததை சரியாக வாசிங்கன்னு தான் சொல்லுவேன். திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். நாங்கள் வாசித்ததில் நாங்கள் சரியாக எடுத்துக்கிறோம். பெரியாரை எங்கே எடுத்துக்கணும், பெரியாரை எங்கே ஏற்கணும், எங்கே எதிர்க்கணும், பெரியாரை எங்கே தள்ளி வைக்கணும்னு. நான் பெரியாரை வணங்குறவன் இல்லை. சரி, இவ்வளவு பேசுகிறேனே, பெரியாரை எங்கேயாவது என்னுடைய கொள்கை தலைவர்னு உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் நான் சொன்னேனா? எங்கேயாவது எங்கேயாவது சொல்லியிருக்கேனா? எனக்கு கொள்கை தலைவர் முகமது நபி. நான் ஒரு உயரிய தத்துவத்தை பின்பற்றுறேன். நான் முகமது நபியை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டவன். அரசியல் கட்சியில் இங்கே நான் வாழுகிற மண்ணில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைக்கு இருக்கிற தலைவர்களில் சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை பின்பற்றுறேன். இவ்வளவுதான்.
இப்ப இன்னொரு தரப்புல கூட சொல்றாங்கல்ல, முகமது நபியே போதுமானவர், அப்புறம் எதுக்கு பெரியாரு?
முகமது நபி வந்து தமிழ் தேசியத்தை உருவாக்குங்கன்னு சொன்னாரா? இன்னொருத்தர் தரப்பு, அந்த தரப்பு நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். என் மீது எதிர் விமர்சனம் வச்சிருக்கிற ஒருத்தர், அவர் சொன்னாரா முகமது நபி தமிழ் தேசியத்தை உருவாக்குங்கன்னு? மனித குலத்துக்கு பேசினாரா?
மனிதர்களுக்கு தான் பேசினாரு.
அப்புறம் என்ன பேச்சு இது? இதெல்லாம் ஒரு இது சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் பேசுறீங்க.
இல்ல, அப்ப பெரியாரும் ஒரு மானுட விடுதலை தானே பேசுறாரு. அவரும் ஒரு மொழிக்காகவோ இனத்துக்காகவோ எல்லாம் பேசலையே.
நான் சொல்லலையே, நான் சொல்லலையே. இப்போ இன்னொரு தரப்புன்னு நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொன்னீங்க, பேரை சொல்லுங்கள், அப்போ தான் கரெக்டாக தெரியும்.
இயக்குனர் ஆதம் பாலா அவரும் ஒரு தீவிர இறை நம்பிக்கை உடையவர் தான். நபியே போதுங்கிறாரு.
இப்போ நான் இல்லை பேனா பத்தாதுன்னு சொன்னேனா? நபி பத்தாது, பெரியாரையும் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொன்னேன்னா
இல்ல, அதான் இங்க பல பேருக்கு குழப்பமா இருக்கு. இறை நம்பிக்கை கேள்வி எழுப்புகிற பெரியார்.
ஏற்றுட்டு போகிறாரு.